தலைவர் என்றால் தலைமை என்றால் இல்லை எல்லாம் சேர்ந்த ஒரு கொள்கலன் ஒரு கொள்கலன் அது கிட்ட எல்லாம் இருக்கணும் அதெல்லாம் உள்ளவர் தான் பிரபாகரங்கனாருங்க தொண்ணூத்தி தொண்ணு நாள் வந்து நவம்பர் நவம்பர்ல நாங்க ஜென்மன்ல பேசணும் டிசம்பரா இருக்கலாம் இல்ல நவம்பர் கடைசியா இருக்கலாம் ஜூரிச்சுல பேசினது அதை வந்து அன்னைக்கு அவர் சொல்லும்போது எனக்கு மனசில் பதிஞ்சுது கிட்டு சொல்லும்போது அதன் பிறகு படிக்க படிக்க அவர் பார்க்க பார்க்க அந்த உண்மையான கொள்கலன் அது கொள்கலன்னா எனக்கு இது தெரியாது நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற கொள்கலன் ஞாபகம் வச்சுக்கோங்க ஆனவம் அல்ல எனக்கு தெரியாது தெரிஞ்சுக்கணும் இதையும் தெரிஞ்சுக்கிட்டதான் நான் தலைமை தாங்களாம் என்கின்ற தேடலில் இருந்த தலைமை அது இப்போ இப்போ பயிற்சி ஆயுத பயிற்சி போர் போக்குவரத்து சாவு போ எல்லாம் நடந்துக்கிட்டு இதுவும் கற்று வந்திருக்கு இது எல்லாருக்கும் இந்த வாய்ச்சா இருக்குது சில பேர் தான் அது வாய்க்கும் அதை தான் நீங்கள் சொல்கிறீங்க தமிழ் தாய் கொடுத்த ஆமாம் சொல்லிட்டு இந்த இப்போ தளபதி கிட்ட பற்றி சொல்லும்போது ஒரு விஷயம் படித்தது என்னன்னா தொடக்க காலத்தில் இதே தலைவர்கள் கூட ஒன்றா இருந்த பிரிந்தவர்களை கிட்டவும் ஒருத்தரு நாங்கள் பிரிஞ்சிட்டோம் பிரிஞ்சுட்டு கலைஞ்சிட்டோம் பிற்பாடு வந்து வேற வேறு வேலைகள்னு ஏதோ சாக்கு போக்கு சொல்லிவிட்டு வெளியில் வந்துட்டோம் ஒரு நாள் வந்து தலைவர் வந்து நடந்து போயிட்டு இருக்கிறார் நாங்கள் சினிமாவுக்காக சைக்கிளெலாம் அந்த பக்கம் போயிட்டுருக்கிறப்ப அவர் நடந்து போகிறாரு நாங்கள் கடந்து தான் போகணும் சரி பார்க்காத மாதிரி நாங்கள் மெரிச்சுக்கிட்டே கொஞ்சம் தூரம் போய்ட்ட உடனே போய் திரும்பி பார்க்குறோம் அவர் எங்களை பார்த்துட்டு கை காட்டுறாரு சரி என்ன பண்ணுறது சொல்லிட்டு இறங்கி வரோம் என்ன எங்கே எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு சினிமாவுக்கு போகிறோன்னு சிரிச்சுட்டு கடைசி வரைக்கும் நான் ஒருத்தராக இருந்தாலும் கூட நோக்கத்துக்காக மட்டும் இந்த நோக்கம் அடையிற வரைக்கும் என் உயிர் இதில் தான் இருக்கும் விலக மாட்டேன் நான் இதுதான் என்னுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி நோக்கத்தை விட்டுறாதீங்க அப்படின்னு அப்போ தான் எனக்கு தோணுச்சு இந்த தலைவரை நம்ம விட்டுட்டோம் இனி விடக்கூடாதுன்னு நான் திரும்ப இணைஞ்சேன் அப்படின்றத ஒரு இடத்துல பதிவு பண்ணி சரி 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 அதை பதிவு பண்ணியிருப்பாரு இப்போ இப்படி தான் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தளபதிகளும் போராளிகளும் எல்லாருமே மக்களும் கூட கூட இருந்தாங்க இந்த நாள் வந்து இன்னும் எப்படி கடத்தணும் அடுத்த தலைமுறைக்கு இப்போ இந்த நாள் மாவீரன் நாள் என்பது வந்து நம்ம வந்து தலைவர் பெருபான்னு சொன்னது போல ஒரு துக்க நாளாக ஒரு மட்டும் அதை துக்க நாள் தான் நம்ம வீரர்கள் லட்சக்கணக்கில் நம்ம மக்களும் வீரர்கள் வல் வல்லாயிர கணக்கிலும் உயிரியகம் செய்திருக்கிறார்கள் நினைவுன்னா உங்கள் அஞ்சலுக்கு வீர வணக்கம் செலுத்தணும் அதே சமயம் நம்ம இன விடுதலைக்கும் நம்ம மொழியினுடைய மேம்பாட்டுக்கும் தாயக உருவாக்கத்துக்கும் மனிதகுல மேம்பாட்டுக்கும் உறுதி எடுக்கணும் உறுதி எடுக்கணும்